எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, ஆண்டவரே தாவீதின் திருமகனே, மனமிரங்கும் மனமிரங்கும்
இதய ஆண்டவரின் இனிய பக்தர்களே, உங்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள்.
மீது மனமிரங்கும்.
இயேசுவின் இதய அன்பில் நிலைத்திருந்தால் எல்லா நலன்களையும் அடைவீர்கள் என்ற ஆழமான நம்பிக்கை நம் ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கும். இத்திருத்தலத்தை நாடி வருகின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம் இதய ஆண்டவர் செய்கின்ற எத்தனை எத்தனையோ நன்மைகளை நினைத்து பார்ப்போம். பல வார்த்தைகளை அடுக்குவதால் நாம் இவற்றை பெறுவதில்லை. மாறாக அவரது இதயத்திலிருந்து வெளிப்படுகின்ற அன்பு நம்மை ஈர்க்கின்ற பொழுது நம்மை அறியாமலேயே நமது விண்ணப்பங்கள் கேட்கப்படுகின்றன. எனவே ஆண்டவரிடத்தில் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்ற குழப்பங்கள் நமக்கு தேவையில்லை. மாறாக அவரை பார்த்தாலே போதும், அவரது இதயத்தை உற்று நோக்கினாலே போதும், அதிலிருந்து வழிகின்ற பொங்கி வழிகின்ற அன்பு நம்மை ஈர்த்து கொள்ளும். இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு விவசாயி கோவிலுக்கு செல்கின்றான். செல்கின்ற போது அவன் சும்மா அமர்ந்து எதுவும் பேசாமல் வந்து விடுகிறான். ஒரு நாள் குருவானவர் அவரை பார்த்து கேட்கிறார், அப்பா, நீ ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு வருகிறாயே, எதுவும் பேசவில்லையே, என்ன ஜெபம் செய்கிறாய்? நான் அவரை பார்க்கிறேன், அவர் என்னை பார்க்கிறார். அவரது இதயத்திலிருந்து பொங்கி வழிகின்ற அன்பு என்னை ஈர்க்கின்றது. அந்த அன்பிலிருந்து நான் ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறேன். எனவே என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக, மன நிம்மதியாக, எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றவனாக இருக்கிறேன். எனவே இது எனக்கு மிக மிக அன்பாக சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதே போலதான் இந்த இதய ஆண்டவரிடத்தில் நான் வருகின்ற பொழுது Idaikattur இருக்கின்ற அந்த இருதய ஆண்டவரின் சுரூபத்தை நோக்குகின்ற போதே அவர் தனது இதயத்தை திறந்து காண்பிக்கின்றார்.
அந்த இதயத்திலிருந்து அன்பானது பொங்கி வழிகின்றது. அந்த அன்பு சாதாரண அன்பு அல்ல, மாறாக தெய்வீக அன்பு. ஆழமானது, அழுத்தமானது, அகலமானது. இந்த அன்பை நாம் சுவைப்போம். ஒவ்வொரு நாளும் நமது இதய நோக்கங்களை, கவலைகளை, குழப்பங்களை அவர்பால் வைப்போம். வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே செல்ல வேண்டாம். மாறாக உனது அன்பு என்னை நிறைவாக்குகிறது என்ற மன நிம்மி நிம்மதியோடு இருப்போம். இயேசுவின் இதய அன்பில் நிலைத்திருந்தால் எல்லா நலன்களை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்ற மன அமைதியோடு நாம் வாழ்ந்தோமே ஆனால் நிச்சயமாக இதய ஆண்டவர் நம்மை அன்பாக அரவணைத்து கொள்வார். இந்த அன்பில் நிலைத்திருந்தால் எல்லா நலன்களையும் பெற்றுக்கொள்வோம் என்ற இந்த நம்பிக்கையில் நமது வாழ்க்கையை நாம் தொடர்வோம். அதிலும் இம்மாதம் இயேசுவின் இதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மாதத்தில் அவரது அன்பை ஆழமாக சுவைப்போம். அந்த அன்பை நாம் சுவைத்தது மட்டுமல்ல, சுவைத்ததை பிறருக்கும் வழங்குகின்ற கருவிகளாக நாம் மாறுவோம். அப்பொழுது ஆண்டவரின் ஆசீர் எந்நாளும் நம்மோடு இருக்கும்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் பத்து மணி. பிற மதத்தினர், பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இரண்டாம் பத்து மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
மூன்றாம் பத்து மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
நான்காம் பத்து மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
ஐந்தாம் பத்து மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, மனமிரங்கும் மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.